ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, இறைவன் உங்களுக்கு ஆசீர்வாதமான வாழ்வை தருவார். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் 128 வசனம் 5. ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாளெல்லாம் நீர் எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக. இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கடவுள் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீ வாழ்நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்ற வாக்குத்தத்த வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கின்றோம். இன்று சீயோனிலிருந்து இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று உறுதியளித்திருக்கின்றார். உங்கள் வேலை, வியாபாரம், படிப்பு மற்றும் உறவுகள் எல்லாவற்றையும் இறைவன் ஆசீர்வதிப்பார். சீயோன் என்பது இறைவன் தங்கியிருக்கும் இடம். கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் ஆச்சரியமானவை, அவை மேன்மையானவை. நம்மில் அநேகர் மலை பிரதேசங்கள் போன்ற பல இடங்களுக்கு சென்று அங்குள்ள அழகிய எழிலை காண விரும்புகின்றோம். மலை ஏறுவது ஒரு திகிலூட்டும் அனுபவமாக இருந்தாலும் மலைக்கு மேல் நின்று நாம் பார்க்கின்ற காட்சிகள் நம் கண்களை கவர்கின்றது அல்லவா? சீயோன் இறைவனுடைய பரிசுத்த மலை. இவ்வுலகத்தின் இயற்கை நம்மை இவ்வளவு கவருமென்றால் இறைவன் தங்குகின்ற சீயோன் மலை எவ்வளவு அடிக்குள்ளதாக இருக்கும். சீயோனிலிருந்து இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெற கர்த்தருக்கு நாம் பயப்பட வேண்டும். மலையேறுகின்ற ஒருவர் தனது நாட்டிலுள்ள மிக உயரமான பனியடர்ந்த மலையில் ஏற விரும்பினார். அவர் ஏறக்குறைய 30 முறைக்கும் அதிகமாக முயற்சி செய்துவிட்டார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவருக்கு தோல்வியே. அவர் மலை பயணத்தை தொடங்கும்போது உற்சாகமாய் செல்வார். ஆனால் மேலே செல்ல செல்ல அவருடைய வலிமை குறைந்து போகும். விரைவில் தனது முயற்சியை கைவிட்டு மீண்டும் கிராமத்திற்கு திரும்பி விடுவார். ஒரு சந்தர்ப்பத்தில் நகரத்தில் மூக்கு கண்ணாடி வைத்திருக்கும் ஒரு நபரின் தொடர்பு கிடைத்தது. அவர் ஒரு ஜோடி சன்கிளாஸை மலை ஏறுபவருக்கு பரிசாக வழங்கினார். அவர் அதை அணிந்து கொண்டு மலையேறத் தொடங்கினார். வழக்கம்போல் அவருடைய வலிமை குறைந்து கொண்டே போனது. ஆனால் அந்த புதிய சன்கிளாஸினால் அவர் பனியால் மூடப்பட்ட மலையுச்சியை காண முடிந்தது. அந்த உற்சாகம் அவரை மலை உச்சியை அடையச் செய்தது. அங்கிருந்து கீழே பார்த்தபோது மேலே ஏறும்போதும் அவர் காணாத அடர்த்தியான மேகங்களை கண்டார். உடனே அவர் அந்த சன்கிளாஸை உற்று நோக்கினார். ஒளியியல் நிபுணர் லென்ஸின் மீது பனி மூடிய மலையுச்சியின் வடிவம் பொறித்திருப்பதை புரிந்து கொண்டார். நீங்கள் மேல் நோக்கி பார்த்தால் மட்டுமே அது தெரியும் வகையில் அது உருவாக்கப்பட்டிருந்தது. தனது முந்தைய முயற்சிகளின் போது தனக்கு தடையாக இருந்த காரணத்தை ஒளியியல் நிபுணர் புரிந்து கொண்டார். அவரது முயற்சிதான் தன்னை வெற்றி பெற செய்தது என்பதை உணர்ந்தார். மேலும் அவரது சிறிய தந்திரம் தன்னை மலை உச்சிக்கு அழைத்து சென்றது என்றார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் உந்துதலுக்காகவும் வழி நடத்துதலுக்காகவும் கடவுளுடைய பரிசுத்த மலையை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். மேலே அவர் வாசம் பண்ணுகின்ற இடத்திலிருந்து நமக்கு தருவேன் என்று வாக்குறுதி அளித்த அழகான ஆசிர்வாதங்களை பெற நாம் முயற்சி செய்ய வேண்டும். கடவுளை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கின்றேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கின்றபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று திருப்பாடல் சங்கீதத்தில் கூறுகின்றார். இறைவனுக்கு பயந்து நாமும் ஆசிர்வாதங்களை பெறுவோம். கடவுளுடைய உந்துதலுக்காகவும் வழிகாட்டிக்காகவும் காத்திருப்போம். நீங்கள் செய்கின்ற எல்லாவற்றையும் இறைவன் சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் தேவனே, நீர் அழகான சிங்காசனத்தில் வீற்றிருக்கின்றவர். நீர் சீயோனிலிருந்து என்னை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. உமது ஆசீர்வாதங்கள் எப்பொழுது என்னில் தங்கியிருக்கட்டும். உமக்கு பயப்படும் பயத்தை எனக்கு தாரும். உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நீர் காண்பிக்கும் வழிகளை பின்பற்ற உதவி அருளும். என் வாழ்நாள் முழுவதும் உமது ஆசீர்வாதங்களை நான் அனுபவித்து மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் இருக்க கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.